இன்றைய தினம் நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையின் அவைத்தலைவர் மீது எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். இது மிக ஒரு மிக மன வேதனையான ஒரு நாள். தனிப்பட்ட முறையில் சபாநாயகர் மீதும் சபாநாயகர் என்ற அந்த பதவி பொறுப்பின் மீதும் மிகப்பெரிய மரியாதையை, மாண்பை நம்முடைய அரசியல் அமைப்பும் நாடாளுமன்ற விதிகளும் கொண்டிருக்கிறது. அதைத்தான் எதிர்க்கட்சிகளாகிய நாங்களும் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவை தலைவரின் மீது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது மிக உயரிய ஒரு நடைமுறை, மிக உயரிய ஒரு நடவடிக்கை. அந்த ஒரு நடவடிக்கைக்கு எதிர்க்கட்சிகளை இன்றைக்கு ஆளுங்கட்சியும் சபாநாயகருடைய செயல்பாடும் தள்ளி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு சபாநாயகரின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தாக்கல் செய்ய தாக்கல் செய்திருக்கிறோம். ஏறக்குறைய நாடாளுமன்ற வரலாற்றில் இதற்கு முன்பு மிக அரிதாகவே இது நடந்திருக்கின்றது. இதற்கு காரணம் உங்களுக்கு தெரியும். கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி குடியரசுத் தலைவரின் உரையின் மீதான நம்பிக்கை உரையின் மீதான தீர்மானத்தில், நன்றி சொல்லுகிற தீர்மானத்தில் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேசுகிற பொழுது நம்முடைய இராணுவ தளபதி நரவணே அவர்களுடைய புத்தகத்தை மேற்கோள் காட்டினார். மேற்கோள் காட்டி பேச முயன்றார். அப்பொழுது நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், நாடாளுமன்றத்துறை அமைச்சர் தொடர்ந்து தலையீடு செய்தார்கள். தலையிட்டு அந்த புத்தகத்தை நீங்கள் மேற்கோள் காட்டக்கூடாது, அப்படி ஒரு புத்தகமே வரவில்லை என்று தொடர்ந்து தலையீடு செய்தார்கள். ஏறக்குறைய ஒரு மணி நேரம் தலையீடு செய்யப்பட்டது. எல்ஓபியால் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவரால் பேசவே முடியவில்லை. அவர் ஒரு கட்டத்தில், சரி, நான் அந்த புத்தகத்தை பற்றி பேசவில்லை, அந்த புத்தகத்தை பற்றி கட்டுரை வந்த இதழை பற்றி மேற்கோள் காட்டி பேசுகிறேன் என்று சொன்னார். இல்லை, அந்த இதழையும் நீங்கள் மேற்கோள் காட்டி பேசக்கூடாது என்று சொன்னார்கள். சரி, நான் அந்த இதழையும் மேற்கோள் காட்டி பேசவில்லை என்று நாட்டினுடைய பாதுகாப்புக்கு ஏற்பட்டிருக்கிற அச்சுறுத்தல், பாதுகாப்பிற்கு ஏற்பட்டிருக்கிற பலகீனத்தை பற்றி பேச முற்பட்டார். அதன் மீதும் மக்களவையினுடைய தலைவர் வந்து ஒரு ஜனநாயகபூர்வமாக நடக்கவில்லை. ஜனநாயகபூர்வமாக நடக்காமல் எதிர்க்கட்சி தலைவர் பேசுவதையே அனுமதிக்காமல் ஒன்னேகால் மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அவை என்பது ஒத்திவைக்கப்பட்டது. பிப்ரவரி இரண்டாம் தேதி எதிர்க்கட்சி தலைவரை பேசவிடவில்லை. அதனுடைய தொடர்ந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி தொடர்ந்து நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பியதனுடைய விளைவாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், நான் உள்ளிட்ட எட்டு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை தன்னிச்சையாக இடைநீக்கம் செய்து அறிவித்தார்கள். அது பிப்ரவரி மூன்றாம் தேதி. அதை தொடர்ந்து பிப்ரவரி நான்காம் தேதி ஆளுகின்ற பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இரண்டு முன்னாள் இந்திய பிரதமர்களை அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி மிக மோசமாக பேசினார். அது முழுமையும் சபாநாயகர் அங்கீகரித்து அதற்கு அனுமதி கொடுத்தார். அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் என்று எதிர்கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் சபாநாயகர் அறைக்கு போய் சொன்னால் அவர் நான் ஆளுங்கட்சியை கேட்டு பிரதமரை கேட்டு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு எந்த நடவடிக்கையும் பிப்ரவரி மூன்றாம் நான்காம் தேதி எடுக்கவில்லை. மாறாக பிப்ரவரி ஐந்தாம் தேதி எதிர்கட்சி பெண் எம்பிக்கள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய பெண் எம்பிக்கள் பிரதமரை தாக்க முற்பட்டார்கள் என்ற ஒரு பெரும் குற்றச்சாட்டை அவை தலைவர் நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகரே அவையிலே அறிவித்தார். இது மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான விஷயம். நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய மரபுகளை எந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு உதாரணம். எனவே பிப்ரவரி இரண்டாம் தேதி நடந்தது, மூன்றாம் தேதி எட்டு பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டது, நான்காம் தேதி ஆளுங்கட்சி எம்பி முன்னாள் பிரதமர்கள் இரண்டு பேரை மிக மோசமாக பேசியது, அதன் மீது சபாநாயகர் எந்த நடவடிக்கையும் எடுக்காதது, ஐந்தாம் தேதி காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் எதிர்கட்சி பெண் எம்பிக்களை மீது அபாண்டமான பழியை சுமத்தியது. இது அனைத்தும் சபாநாயகர் என்ற பொறுப்பு என்பது நம்முடைய விதிகள் என்ன சொல்கிறது என்றால், அவர் ஒரு நீதிபதியை போன்றவர், எந்த ஒரு தரப்புக்கும் சாயலாக அவர் எந்த கட்டத்திலும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. எனவே தான் நீங்கள் வந்து ஒரு ஒரு உறுப்பினர் தனது கட்சியிலிருந்து ராஜினாமா செய்தால் அவருடைய பதவி என்பது உடனடியாக பதவி இழக்கப்படும். ஆனால் அவரே சபாநாயகராக இருந்தால் அவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சியிலிருந்து ராஜினாமா செய்தாலும் அவர் பதவி இழக்க மாட்டார். ஏனென்றால் அவர் சபாநாயகர் என்ற பொறுப்பு தேர்வு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட மிக உயரிய பொறுப்பு என்பதால். ஆனால் மிக மோசமாக சபாநாயகருடைய நடவடிக்கையால் இந்த சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய பல ஆண்டுகள் பல பத்தாண்டுகளுக்கு பிறகு நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது இன்றைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானம் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதே சபாநாயகர் என்ற அந்த இருக்கைக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை இழைக்கிற ஒரு விஷயம். நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பெரும் கேள்விக்குறியாக்குற ஆளுங்கட்சிக்கு எதிரான ஜனநாயகத்தின் மிக முக்கியமான ஒரு போராட்டமாக இந்த தீர்மானம் என்பது நூற்றுக்கும் மேற்பட்ட எம்பிக்களால் கையெழுத்திடப்பட்டு இன்றைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நண்பர்களே,
இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விவாதத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
உறுதியாக இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது இரண்டு உறுப்பினர்கள் கொடுத்தாலே போதும். ஆனால் நூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். அதாவது அடிப்படை அறம் என்றால் உங்கள் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்ன அந்த கணமே நாடாளுமன்றத்தின் அவைத்தலைவரின் தார்மீக உரிமை என்பது கேள்விக்குள்ளாக்கப்பட்டு விட்டது. எனவே விதிகளின்படி பத்து நாளுக்கு முன்னால் கொடுக்கணும். எனவே இப்ப கொடுத்திருக்கிறோம். பதினாலு நாட்களுக்கு பிறகு அது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளுகிற பொழுது விவாதத்தினுடைய அமர்வில் சபாநாயகர் இருக்கையில் இந்த சபாநாயகர் இருக்க முடியாது. விதிகளின்படி துணை சபாநாயகர் நடத்த வேண்டும். ஆனால் கடந்த ஏழு ஆண்டுகளாக துணை சபாநாயகரே தேர்வு செய்யாமல் பாஜக என்பது நாடாளுமன்றத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே இப்பொழுது வந்து அவைத்தலைவர் இருக்கையை பங்கிட்டு இருக்கையில அமர்ந்து அவையை நடத்தி கொண்டிருக்கிற யாரோ ஒருவர் இந்த அவையை நடத்த போகிறார். அதன் மீது விவாதம் நடக்க போகிறது. விவாதத்தின் இறுதியில் ஆளுங்கட்சியினுடைய எண்ணிக்கை பிரதிபலிக்கும். ஆனால் இருநூறுக்கும் மேற்பட்ட சரிபாதி, ஏறக்குறைய சரிபாதி எம்பிக்கள் இந்த அவைத்தலைவரின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லுவது ஜனநாயகத்தினுடைய மிக மோசமான ஒரு நிலையை எடுத்து காட்டுகிறது. அதாவது நம்முடைய மரபு என்ன சொல்கிறது என்றால், சபாநாயகருடைய ஒரு கண்ணுக்கு ஜனநாயக நடைமுறையும் இன்னொரு கண்ணுக்கு நாடாளுமன்றத்தின் மரபும் தான் தெரிய வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய மரியாதைக்குரிய சபாநாயகர் ஓம் பிர்லாவினுடைய ஒரு கண்ணுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இன்னொரு கண்ணுக்கு ஜெகதீப் தன்கர் அவர்களும் தான் தெரிகிறார்கள். அவருக்கு நேர்ந்தது தனக்கு நேர்ந்து விடுமோ என்ற அச்சத்தில் அவர் செயல்படுகிறாரா என்ற கேள்வி இருக்கிறது நண்பர்களே.
இல்ல, ஏற்கனவே பல தீர்மானங்கள் இது மேல வந்து தோ- தோல்வி விட்டுருக்கு. ஸோ இந்த இதுலயும் வந்து மெஜாரிட்டி அவங்க கிட்ட தான் இருக்கு. ஸோ அந்த நிலையில வந்து கண்டிப்பா அவங்களுக்கு சாதகமா தானே போறதுக்கு வாய்ப்பு.
இல்ல, அதாவது வந்து அவர்களுக்கு சாதகமாக போவது என்பது எண்ணிக்கையின் அடிப்படையிலானது. ஆனால் உண்மை என்று ஒன்று இருக்கிறது. நாட்டு மக்களுக்கு முன்னால் குடியரசுத் தலைவர் உரைக்கே பிரதமர் ஏன் நன்றி சொல்லவில்லை என்ற கேள்வி எழுபது ஆண்டு காலம் இல்லாத ஒரு நடைமுறை. ஏனென்றால் இந்த கேள்விக்கு முன்னால் வெறும் எதிர்க்கட்சி இல்லை. இப்ப பிரதம பிரச்சனை வந்து அவர்கள் கண்ணுக்கு எதிர்க்கட்சி இல்ல, உண்மை தெரிகிறது. ஏன் வந்து நரவானா புஸ்தகம் என்ன சொல்கிறது, அல்லது வந்து எப்ஸ்டீன் ஃபைல் என்ன சொல்கிறது, அல்லது வந்து இன்றைக்கு வந்து அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்தால் சைபர் ஒரு சதவீத பூஜ்ஜிய வரி, இந்தியாவிலிருந்து அங்கே போனால் பதினெட்டு சதவீத வரி என்பது அது வந்து ஒப்பந்தம் அல்ல, அது சரணடைதல். இவ்வளவுக்கும் பின்னால் இருக்கிற உண்மையை பேச மறுக்கிற ஆளுங்கட்சி இந்த சூழலை திட்டமிட்டு உருவாக்கி கொண்டிருக்கிறது என்றுதான் நாங்க நினைக்கிறோம். நன்றி நண்பர்களே.